சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் போய்காத்து இற்றை பறைகொள்வான் இன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலில் பிறவிக்கும் தன்னோடு குற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணமே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ANMEEGA ASTRO TV நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் பொதுவான ஜோதிட ரீதியான விஷயங்கள். பொதுவாக இந்த வருடம் கன்னி லக்னம் கன்னி ராசி இதில் பிறந்தவர்கள் தனது உடல் நலன் சார்ந்த விஷயங்களில் அதிகபட்ச கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவ செலவினங்கள் உண்டு. வண்டி வாகன போக்குவரத்திலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலிலும் முடிந்த மட்டும் நிதித்துறையில் தொழில் செய்பவர்கள் அதனை தவிர்த்து கொள்வது சிறப்பு. நான் பணம் கொடுக்கல் வாங்கல்னால ஒரு சிக்கலை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பதும், வண்டி வாகனத்தில் போய் உளுந்து சில விபத்துக்களை சந்திக்கக்கூடிய, மருத்துவமனையில் தங்கி வைத்தியம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவில் சில தொந்தரவுகள் இருக்கக்கூடிய அமைப்பில் பார்க்குறப்போ இந்த கன்னி லக்னம் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு அந்த அமைப்பு இருக்கிறது. அதே போல் தலை சார்ந்த விஷயங்களிலும் பல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளிலும் பிறப்புறுப்புக்கள் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் பிறப்புறுப்புக்கள் சம்பந்தப்பட்ட நோய்களிலும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், PCOD மற்றும் வயிறு சார்ந்த விஷயங்கள் இருபாலருக்கும் முக்கியமாக இரத்த ஓட்டம், தலை, பற்கள், வண்டியிலிருந்து உளுந்து தலையில் அடிபட்டுறது, இது போன்ற விஷயங்களில் இந்த ஆண்டு கவனமாக இருக்கணும். ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, என்ன சார் ரொம்ப நெகட்டிவாகவே சொல்லி பயப்படுத்துறீங்க அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வண்டி வாகனத்தில் போகிறோம் அப்படின்னா ரொம்ப அதிகபட்ச கவனத்தோடு போங்க. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை தெரிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் அதற்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அதோட அளவு அப்படிங்கிறது உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டு. நடக்கக்கூடிய திசாபுத்திகளை பொறுத்து அதுவும் சப்போர்ட் செஞ்சிருச்சுன்னா கட்டாயம் இது வந்து உங்களுக்கு கடுமையான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த கன்னிலக்ன கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கட்டாயம் உண்டு.
எனவே இந்த சொன்ன வழிகளில் பணம் கொடுக்கல் வாங்கல், வண்டி வாகன போக்குவரத்து இதில் எல்லாமே ரொம்ப உஷாராக அதிகபட்ச கவனத்தோடு இருங்க. யாராவது ரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள், நண்பர்கள் யாராவது ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சுட்டு அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நேரம் இருப்பதால் ஏதாவது உதவிகரமாக மற்றவர்களுக்காக அதை சென்று செயல்படுத்தி வாருங்கள். உங்களுடைய குழந்தைகளுக்கு சுப செலவுகள் ஏதாவது விரைய செலவுகள் செய்ய வேண்டியிருந்தாலும் விரைய செலவுகள் செய்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்காக விரைய செலவு செய்கிறதும், உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இருந்துச்சுன்னா அந்த பூர்வீக சொத்துல ஏதாச்சும் வந்து ஒரு விரைய செலவு பண்ணி அந்த பூமியை மேம்படுத்தி கொள்ளுதல், அந்த பில்டிங்கை சரி செய்து கொள்ளுதல், இது போன்ற ஏதாவது இடிச்சிட்டு கட்ட வேண்டிய வேலைகள் இருந்துச்சுனாக்கா கட்டாயம் இந்த ஆண்டை வந்து அதை வந்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய ராசி இந்த ராசி லக்னத்தாருக்கு காண்பிப்பதால் நீங்கள் இது சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருப்பது முதல் தரம். அது சார்ந்த விஷயங்களில் செலவு செய்து கொள்வது, சுப விரய செலவுகளாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறதுக்கு வந்து நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கும். அதுக்காகத்தான் இது போன்ற பதிவுகள், உங்களை பயப்படுத்துவதற்காக அல்ல. இது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாக்கா இது மாதிரி மடை மாற்றி நம்மளுடைய உடலுக்கு உடல் நலன் சார்ந்த தொந்தரவுகளை அனுபவிக்காமல் தப்பித்துக் கொள்ளலாம். எனவே கன்னிலக்ன கன்னிராசிக்காரர்கள் கட்டாயம் இதை அசட்டையாக எடுத்துக்கொள்ளாமல் மிகவும் கவனமாக இருங்க. அதே போல் ஏற்கனவே இந்த மாதிரி தொந்தரவு இருக்குது சார், ஒரு பல்லில் தொந்தரவு இருக்குது, இல்லை தலை சார்ந்த தொந்தரவு இருக்குது, அதுக்கு வந்து டாக்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, அது இது நாள் வரை செய்து கொள்ளாமல் இருக்கிறேன், என்னைக்கா இருந்தாலும் அதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த ஆண்டு தாராளமாக அது சம்பந்தப்பட்ட வைத்தியங்களை ஆஸ்பத்திரியில் போய் சேர்ந்து நீங்கள் வந்து இப்போ வந்து அதை வந்து செய்து கொள்வதற்கு உங்களுக்கு உகந்த காலமாக இருக்கிறது. அதுபோலவும் இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மொத்தத்தில் கன்னி லக்ன கன்னிராசி நபர்கள் இந்த வருடம் மேற்சொன்ன விஷயங்களில் மிக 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 கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப உத்தமம். இதை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த கன்னி லக்ன கன்னிராசி நபர்களுக்கு புதன் உங்களுடைய ஜாதகத்தில் புதன் சிம்ம ராசியிலிருந்து நீங்கள் பிறந்தது வந்து மாசி மாசமாக ஆவணி மாதமாக இருந்தால் இந்த விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஃப்ராக்சர் ஆகக்கூடிய எலும்பு முறிவை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. யாருக்கு? கன்னி லக்னம் கன்னி ராசியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களோட ஜனன ஜாதகத்தில் புதன் வந்து சிம்ம ராசியில் இருக்கணும். சிம்ம ராசியிலிருந்து அவர்கள் மாசி மாசத்திலோ அல்லது ஆவணி மாதத்திலோ பிறந்த நபர்களாக இருந்தால் இந்த ஏற்கனவே விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்கிறோம், அதில் எலும்பு முறிவு ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அவர்களுக்கு உண்டு. கவனமாக இருக்கணும்.
இந்த கன்னி லக்னம் கன்னி ராசி நபர்களுக்கு உங்களுடைய கன்னி ராசியிலேயே புதன் இருந்தாலோ இல்லை ரிஷப ராசியில புதன் இருந்தாலும் அல்லது மகர ராசியில புதன் இருந்தாலும் இல்லை மிதுன ராசியில புதன் அல்லது கடகத்தில் புதன், இந்த 5 ராசிகளில் ஏதாவது ஒரு இடத்துல புதன் இருந்து நல்ல ஒரு சுபகிரக பார்வை அப்படிங்கிறது இந்த புதனுக்கு இருந்துருச்சு அப்படின்னாக்கா இப்போ நாம சொன்ன பிரச்சனைகள் எல்லாம் பெரிய அளவில் பாதிக்காம அதிலிருந்து வெளிவரக்கூடிய தன்மை என்பது இந்த நபர்களுக்கு ஜாதக ரீதியாக இயற்கையிலேயே உண்டு. இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய கன்னிலக்ன நபர்கள் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து அதை மீண்டு வெளிவந்து விடக்கூடிய அமைப்பை பெற்ற நபர்கள். எனவே இந்த அமைப்பு இருந்துச்சுனாக்கா நீங்கள் அதில் வந்து பெரிய அளவில் பயம் கொள்ள தேவையில்லை. இருந்தாலும் அதை சுபமான விஷயங்களாக நீங்கள் வந்து மாற்றிக்கொள்ள வேண்டியது அவசியம். இது மாதிரி உங்களோட ஜனன ஜாதகத்தில் இந்த வருடம் இந்த பலன் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இது மாறுபடும். அது எலும்பு முறிவா இல்லை விபத்தா இல்லை கடன் வாங்கணுமா என்ன அப்படிங்கிறதெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு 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 உதாரணம் சொன்னோம். புதன் வந்து அந்த சிம்ம ராசியில இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத சொன்னோம். அதுபோல் வேறு சில விஷயங்களும் உண்டு. எனவே இந்த அனுசரித்து இந்த வருஷம் எக்காரணம் கொண்டும் அந்த கன்னிராசி கன்னிலக்ன நபர்கள் மிகவும் அதிகபட்ச கவனத்தோடு இருந்து கொள்வது உங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னா, பெரிய எஃபர்ட் போடாமல் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் சிம்ம ராசியில் இருந்தாலோ அல்லது குரு பகவான் தனுசு ராசியில் இருந்தாலோ அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் எஃபர்ட் போடாமல் பணவரவு அப்படிங்கிறது கிடைச்சிரும். சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில் நிற்கிறது. அப்படி இல்லை அப்படின்னா சுக்கிரன் வந்து தனுசு ராசியில் நிற்கிறது, இல்லைன்னா குரு பகவான் தனுசு ராசியில் ஆட்சி பெற்றிருக்கிறது. இதெல்லாம் இருந்துச்சுனாவே மேச லக்னம் மேசராசி பணவரவு வந்து ஈஸியாக சம்பாரிச்சிருவாங்க. பொருளாதார விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து டக்குன்னு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அடுத்தது ரிஷப லக்ன நபர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் உச்சம் அடைஞ்சிருந்தாங்கன்னா ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சம் அடைஞ்சிட்டாவே அவர்களுக்கு பொருளாதாரம் டக்குன்னு தேடி வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு துலா ராசியா இருந்தாங்க அப்படின்னாக்கா, அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்து கும்ப ராசியா இருந்தாலும் அவங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது நல்ல முறையில் தேடி வந்துடும். அதே மாதிரி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கும்பராசியில் குரு பகவான் நின்னாலும் பொருளாதாரம் அப்படிங்கிறது டக்குன்னு கிடைக்கும். அதே போல் சிம்ம லக்னம் சிம்ம ராசி இவங்களுக்கு என்ன அமைப்பு சார் அப்படின்னாக்கா, தனுசு ராசியில் குரு பகவான் ஆட்சியாக இருந்தாலும் பணவரவு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதே போல் மேச ராசியில் புதன் இருந்தாலும் இவர்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் அவங்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு வந்துருவாங்க எப்படியா இருந்தாலும். அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ரிஷபத்தில் ஆட்சியில் இருந்தாவே உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை இவர்கள் சம்பாதிச்சிருவாங்க. அதே போல் ஒரு சொந்த தொழில் யார் செய்யலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு ஒரு ஜோதிட ரீதியான ஒரு அமைப்பு அப்படின்னாவே இந்த சுக்கிரன் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கணும். அவங்க அப்படி இருக்கவங்க பேரில் தொழில் செஞ்சால் ஏதாவது ஒரு வகையில் தொழில் வருமானம் அப்படிங்கிறது வந்துடும், வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு பொதுவாக உண்டு. சார் எங்கள் வீட்டில் இத்தனை பேர் இவங்க இவங்க இருக்காங்க, யார் பேரில் சார் தொழில் செய்யலாம் அப்படின்னா இது மாதிரி ஒரு விஷயத்தை இது மாதிரி பல விஷயங்கள் கிரைட்டீரியா இருக்குது. அதில் ஒரு விஷயம் அப்படிங்கிறது சுக்கிரன் வீட்டில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல கிரகமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அது நல்ல விதத்தில் வருமானங்கள் வரக்கூடிய தன்மைங்கிறது உண்டு. அந்த வகையில் கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தால் எப்படியும் அவங்களுக்கு வந்து பணவரவு அப்படிங்கிறது கிடைச்சிரும் அப்படிங்கிறது அமைப்பு. அதே போல் துலா லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு அல்லது மிதுன ராசியில் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த துலா லக்னக்காரர்களுக்கு நல்ல பொருளாதார வகையில் கவனத்தை நல்லா கிடைக்கும். ஆனால் அவங்க கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த துலா லக்னமாகி மிதுன ராசியில சுக்கிரன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். ஆனால் பொருளாதார விஷயங்கள்ல சூப்பரான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்தது விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு குரு பகவான் உச்சமானாலும் குரு பகவான் உச்சம் அல்லது ஆட்சியாக இருந்து விட்டாலே இவர்களுக்கு எந்த நிலையில இருந்தாலும் வாழ்க்கையில நீங்க நல்ல ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய ஸ்டேஜுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அடுத்து தனுசு லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் சிம்ம ராசியிலேயோ அல்லது மேசத்தில் சனி பகவான் நீசமாக இருந்தாலுமே இவர்களை பொறுத்த மட்டில் நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதாவது ஒரு நாள் இல்லை ஒரு நாளாக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் வருமான வரி கட்டக்கூடிய நிலைக்கு இந்த தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேசராசியில் சனி பகவான் இருந்தால் நல்ல அந்த வருமான வரி கட்டக்கூடிய நிலைக்கு உயரக்கூடிய ஐடி ஹோல்டராக ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. அடுத்து மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரிஷபராசியில் சுக்கிரன் ஆட்சியில் இருந்தாலோ அல்லது அந்த சுக்கிரன் கன்னி ராசியில் நீசமாக இருந்தாலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு பொருளாதாரம் கட்டாயம் கிடைச்சிரும். அடுத்து கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த சுக்கிரனோட வீட்டில் துலா ராசியில் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்துட்டாலே இவர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். குரு பகவான் மிதுன ராசியில் நின்றிருந்தாலும் இவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைக்கு கட்டாயம் வந்துடுவாங்க. அடுத்து மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் கடகத்தில் நீச அமைப்பில் போய் நின்னாலும் இவர்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைச்சிரும். அதே போல் கடகராசியில் சுக்கிரன் இருந்தாலும் இந்த மீன லக்ன நபர்களுக்கு நல்ல பொருளாதார மேன்மை என்பது எப்படி உங்கள் வாழ்க்கையில் இப்போ என்ன நிலைமையில் இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், பணம் சம்பாதிச்சிருவீங்க அப்படின்னு தாராளமாக எதிர்பார்க்கலாம். எனவே தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்களுக்கு அந்த பணம் வரும் வழி அப்படிங்கிறது இந்த கிரகங்களே உங்களுக்கு நல்ல முறையில் ஏற்படுத்தி கொடுத்து நல்ல பண வரவோடு சீரோடும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்து விரைவில் பிறிதொரு காணொலியில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.